காரணம் சார்? என்ன சார்?
நன்றி நண்பரே. திடீர்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு ஒரு பெரிய குற்ற உணர்வு இருக்கிறது, மிக மிக தாமதமாக வந்து விட்டேன் என்பது. அதற்கு முதலில் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். உங்கள் வயதில் நான் வந்திருக்க வேண்டும். என்னுடன் உங்களைப் போல் பலரும் வந்திருப்பார்கள். இன்று தமிழகம் சற்றே வித்தியாசமாக இருந்திருக்கும். ஆனால் நல்லது, ரௌத்திரம் பழகி கொண்டிருந்தேன் இத்தனை வருடம் உங்களுடன் சேர்ந்து நானும். இப்பொழுது என்னுடைய ஆதங்கங்கள் நல்ல கொதி நிலைக்கு வந்திருக்கிறது. இனி புரட்சி ஒன்றுதான் பாக்கி. அதை உங்கள் கையுடன் கைகோர்த்து செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். செய்வேன் என்றும் நம்புகிறேன்.
அப்பா, இப்ப வந்து நீங்க makkal neethi mayyam ஆரம்பிக்க உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது யாருப்பா? makkal neethi mayyam ஆரம்பிக்க உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது யாருப்பா?
மகனே சொல்கிறேன், எனக்கு யாரா இருந்தது, எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது யாருன்னு கேட்கிறாங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷன் இனி வரப்போகும் பல அரசியல்வாதிகளுக்கும் சிம்ம சொப்னமாக இருக்க போவது மிஸ்டர் MK. Gandhi, Mohandas Karamchand Gandhi. நான் மகாத்மா என்று அவரை குறிப்பிடாததற்கு மரியாதை குறைவல்ல காரணம். அந்த நிலை, அந்த உன்னதம் சாத்தியப்பட வேண்டிய உன்னதம், இன்இமிட்டபிள் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி காந்தியை தொட முடியாத தூரத்திற்கு தள்ளி வைத்து விடக்கூடாது. காந்தி நம் மனதால் தீண்டத்தக்கவர். அவர் போல் வாழ இயலும் அந்த தைரியம் இருந்தால். அந்த மாதிரி ஆகலாமா நினைக்கிறதுக்கே தைரியம் வேணும். யாரையும் தலைவன் என்பதற்கு என்று சொல்ல நாக்கூசும் எனக்கு உங்க வயசுல இருக்கும்போது. ஆனா அந்த வயசு சற்றே கடந்து வந்த பொழுது தலைவன் என்று என் மனது ஏற்றுக்கொண்டது மிஸ்டர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. குழப்பிக்கொள்ள வேண்டாம், அவரை எந்த கட்சியுடனும் சேர்க்கவும் வேண்டாம். அவர் தனி மனிதன்.
அப்படி பார்த்தால் நம்முடைய சாயல் அவர் முகத்தில், அவருடைய சாயல் உங்கள் முகத்தில் தெரியும். இன்று சொல்கிறேன், காந்தியின் கொள்ளு பேரன் நான், என்னுடைய மகன் இவர். நன்றி,
நன்றிப்பா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் என்னோட டைலாக் என்னன்னா, உங்களோட என்னோட ஃபேவரட் டைலாக் உங்களுது சார். நீங்கள் நாயகன் படத்தில் பேசியிருப்பீங்க, நீங்கள் நல்லவரா கெட்டவரா. அதே மாதிரி தான் சார், நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியா, அரசியல் தலைவரா, இல்லைன்னா நல்ல நடிகரா? நடிகர்ன்றது வந்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பல தேசிய விருது, பல விருது எல்லாமே வாங்கிட்டீங்க. நீங்கள் நல்ல நடிகர், உலக நாயகனாக நிரூபிச்சிட்டீங்க சார். அதனால் எங்களுக்கு எதுவுமே இப்போ ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் என்ன மாதிரி ஏஜில் இருக்க எல்லாருக்குமே இப்போ தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன நிரூபிக்கணும், எந்த மாதிரி நிரூபிப்பீங்க, நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
அதாவது அந்த படத்தை டயலாகில் பாதியை மாத்திரம் எடுத்துக்கிட்டாரு, அதற்கு நன்றி தம்பி. ஏன்னா நீங்க நல்ல நடிகரா கெட்ட நடிகரான்னு கேட்டிருக்கலாம், நல்ல அரசியல்வாதியா கெட்ட அரசியல்வாதியான்னு கேட்டிருக்கலாம். அதெல்லாம் கேட்காமல் அவையில் என் மரியாதை காத்ததற்காக நன்றி. அதுவும் நன்றே, இதுவும் நன்றாக அமையும் என்ற நம்பிக்கையில் கேட்டதாகவே எனக்கு தோன்றுகிறது. அதிலும் செய்ய வேலை நிறைய இருக்கிறது. பாதியில் விட்டு விட்டுத்தான் இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன். இதிலும் செய்ய நிறைய இருக்கிறது. செய்வதை பார்த்து, சோற்றுப்பதம் பார்த்து இந்த பானையில் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் நல்லவன், என் நல்லவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பெருமுனைப்புடன் இங்கே வந்திருக்கிறேன். அது எவ்வளவு கடினம் இந்த சூழலில், இந்த அரசியல் சூழலில் என்பது உங்களுக்கு தெரியும். எவ்வளவு செங்குத்தான பாறையில் ஏற நான் முற்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு புரியும். அதை நான் கை நழுவாமல் ஏறுவதற்கு உங்கள் கைகளும் தேவைப்படும். நாம் அனைவரும் ஏற வேண்டிய செங்குத்தான வழுக்கு பாறை இது.
கண்டிப்பாக சார். Thank you sir.
நன்றி.
Hello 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 sir, என் பேர் வந்து அமீர் மேலேனா சார். சின்ன வயசுலேருந்து உங்களை பார்த்துட்டு வரேன். ஒரு 50 வருஷமாக வந்து தமிழ்நாட்டிலேயே ரெண்டு கட்சி தான் சொன்னாங்க, ரெண்டு கட்சிக்கு தான் லீடிங்கில் இருந்தாங்க. இப்போ வர எலெக்ஷனில் ரெண்டு கட்சியில் ரெண்டு தலைவருமே இல்லை. இப்போ இருக்க பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை. இப்போ பசங்க பீப்புள்ஸ் எல்லாமே வந்து தெளிவாயிட்டாங்க. எனக்கும் தெரியும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், மக்கள் நீதி மையத்துக்கும் தெரியும் அடுத்த முதல்வர் யாருன்னு. அது சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, நீங்கள் தான் வருவீங்க.
நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் வருவீங்க, நீங்கள் தான் வரணும். நீங்கள் வந்தால் முதலில் இது நம்ம தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை ஒரு விஷயம். இது நடந்துட்டு இருக்கு பல வருஷமா, ஒரு 50 வருஷம் ஒரு 10 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு தேவையில்லை, இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு இது. அதே மாதிரி நான் வந்தால் ஒரு திட்டம் கொண்டு வருவேன், அது நெருக்குன்னு இருக்கணும், மக்களுக்கு உதவுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி திட்டம்னா எது சார் சொல்லுங்க?
நன்றி. இது கேள்வியே இல்லை, ஒரு பட்டியல் எனக்கு கொடுத்திருக்கிறார் நண்பர். நன்றி நாசர் இல்லையா?
அமீர் மேலேனா சார்.
அமீர் மேலை நாசர், நன்றி. அதாவது இவருடைய எதிர்பார்ப்பு எனக்கு உற்சாகத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கிறது. ஏனென்றால் கடமை நிறைய இருக்கிறது என்பதை எனக்கு புரிகிறது. எது கூடாது என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அது நம் அனைவரிலும் ஊடுருவ செய்து விட்டார்கள் அரசியல்வாதிகள். அது கூடவே கூடாது. அவர்களுடைய ஊழலுக்கு நாம் உடந்தையாக கூடாது. அதில் முதல் படி, முதல் அடி எடுத்து வைக்கும் அந்த பெரும் பயணத்தின் முதல் அடி நமதாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்வார்கள் என்று நம்பாதீர்கள். யாரும் வந்து அதை மாற்றி விடுவார்கள் என்று நினைக்காதீர்கள். நாம் மாற்ற முடியாது, நாம் மாற்ற வேண்டும். அதற்கு நீங்களும் தயாராக இருங்கள்.
கண்டிப்பாக சார்.
அமீர் மேலை நாசர் அவர்களே, நான் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் முடிவெடுத்த விஷயம் நாம் செய்ய மாட்டோம் என்ற முடிவாக மாறியே தீரும். தனி மனித சத்தியாகிரகம் என்பதை இதைத்தான் காந்தியார் அவர்கள் சொன்னார்கள். தனி மனிதனாக உங்களால் இயன்ற வாய்மையை நீங்கள் பயிற்சி செய்யுங்கள், வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள், எல்லாம் சரியாயிடும். ஆனா இது என்ன வழவழா கொழக்கணான்னு சொல்லிட்டாரு, பளிச்சுன்னு நறுக்குன்னு நீங்க கேட்ட மாதிரி அப்படின்னா, ஊழல் செய்பவர்களை தைரியமாக வேலை இல்லாமல் போக செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு பிறகு வருவது இன்னொரு ஹாசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை, நாசராக கூட இருக்கலாம். அப்படித்தான் இயங்க போகிறது makkal neethi mayyam. குடும்ப அரசியலும் வாரிசு அரசியலும் அறவே நீங்க வேண்டும் என்பது makkal neethi mayyathin ஆசை. அது இல்லாமல் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அப்படி அந்த பக்கம் கையை சுட்டி காட்டாமல் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று என் கூட்டத்தை பார்த்து நான் சொல்ல கொள்கிறேன். அப்படி யாராவது செய்ய முற்பட்டால் அவர்களை விமர்சிப்பதும் கடுமையாக எச்சரிப்பதும் பின் தேவைப்பட்டால் எங்கள் கூட்டத்திலிருந்து நீக்குவதும் என் கடமையாக இருக்கும்.
சார் அப்புறம் ஒரு விஷயம் சார், இப்போ வந்து எல்லாரும் வந்து கூட்டணி கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கூட்டணியை வந்து வரவேற்கிறீங்களா இல்லை இப்போ வந்து?
நான் கூட்டணி இல்லாம வந்திருக்கேன்னு நீங்க நினைக்கிறது தப்பு. இதோ கூட்டணி. ஆக அவங்க தான் பயத்துல ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க.
நன்றி சார்.
நான் பெரும் கூட்டத்துடன் இருக்கிறேன். இதுதான் கூட்ட அணி. இது
நன்றி சார். நன்றி sir.
Sir, good evening sir. Sir, இப்போ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை வந்து எம்ஜிஆர் பேர் வச்சு மாத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ் கிட்ட வரும்போது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
போலித்தனம், அது தெரியுது. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அதுக்கு ஒரு பேரே கொடுத்துட்டீங்க நீங்க. அவங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வச்சாங்க, நீங்க இதுக்கு அவங்க செய்யற வேலைக்கு பேர் வச்சிருக்கீங்க. இந்த எம்ஜிஆரை இவர்கள் 30 வருட காலம் மறந்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்று இருக்கும் பல அமைச்சர்கள் எம்ஜிஆரை நேரில் கூட பார்த்தது கிடையாது என்பதும் உண்மை. நான் அவர் தோளில் விளையாடிய பிள்ளை. எனக்கு மற்றவங்கெல்லாம் அவரை வாத்தியார் வாத்தியார்னு சொல்லுவாங்க. எனக்கு நிஜமாகவே நீச்சல் கற்றுக் கொடுத்த வாத்தியார் அவர். நான் நீச்சல் கற்றுக்கொண்ட குளம் அவருடைய ராமாபுரம் தோட்டத்தில் இருந்த அந்த ஒரு ஸ்விம்மிங் பூல். அந்த நீச்சல் குளத்தில் நீச்சல் கற்றுக்கொண்டவன் நான். எனக்கு அப்பொழுது வயசு 6-7 இருக்கும். அந்த எம்ஜிஆரை பெரிய கட் அவுட்டாக பார்த்து பின் சிறுக சிறுக ஸ்டாம்ப் சைஸுக்கு குறுக்கியதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இன்று வேலை வரும்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வைக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் எப்ப அந்த பேர் வச்சிருக்கணும்னு. அப்படி வைக்கணும்னா ஆட்சிக்கு வந்தீங்கல்ல மறுபடியும் அவர் இல்லாத போது அப்ப வச்சிருக்கணும் கேட்டு. இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல, தாமதமாக வந்திருக்கிறது அந்த பெயர். நன்றி. தாமதப்படுத்தியதனால் உங்கள் முகத்திரை கிழிந்தது, அவ்வளவுதான்.
சார், லாஸ்ட் கொஸ்டின், மீடியாவை பத்தி உங்க வியூ என்ன sir? Like the way they portray the news and all, அவங்க எந்த அளவுக்கு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, எஸ்பெஷலி இன் பாலிடிக்ஸ்?
மீடியாவை பத்தி சொல்லும் போது பலர் பயப்படுவார்கள். எனக்கு அந்த பயமே கிடையாது. ஏன்னா நானே மீடியாவா இருந்திருக்கேன். மீடியா என்பது சாமானியமான வேலை இல்லை. அதாவது மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய கடமை காத்திருக்கிறது என்பதை மாணவர்கள் உணர்ந்து விட்டால் சில சிறு பிழைகளை அவர்கள் செய்யவே மாட்டார்கள். அதே போல் நாட்டுக்கு மீடியா என்பது எவ்வளவு பெரிய பலம் என்பதை அவரில் பலர் உணர்ந்து விட்டால் இப்பொழுது நிகழும் சில பிசகுகள் நிகழவே நிகழாது.
Thank you sir, thank you so much.
நல்லதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது அவர்கள் கடமை. இருட்டடிப்பு செய்ய வேண்டியது துரோகிகளை. நன்றி.
Thank you sir, thank you.